ஹே காய்ஸ், டுடே நம்ம தளபதி மற்றும் TVK தலைவருமான நம்ம விஜய் இளம் தலைவர்களுக்கும் அவர்களின் பெற்றோருக்கும் வணக்கம் சொல்லி உங்கள் எல்லாரையும் சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி. மாணவர்களுக்கு முதல்ல வாழ்த்துக்கள்.
My dear young leaders and parents, என் நெஞ்சில் குடியிருக்கும் உங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். வணக்கம்.
ஸ்டேஜ்க்கு வந்தாவே நம்ம அண்ணா மாஸ் பண்ணிடுவாருங்க. அதே மாதிரி இன்னைக்கும் TVK தலைவர்.
Yes, young leaders and parents, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
படிப்பில் சாதிக்கணும் என்பது முக்கியம்தான். நீட் மட்டும்தான் உலகமா? நீட்டை தாண்டியும் உலகம் இருக்குது, அது ரொம்ப பெருசு அப்படின்னு நீட் பற்றி விஜய் அண்ணா மாணவர்களுக்கு தெளிவுபடுத்தினாருங்க.
படிப்பில் சாதிக்கணும் தான், படிப்பும் சாதனை தான், அதான் மறுக்கலை. பட் அதுக்காக பர்டிகுலராக ஒரே ஒரு படிப்பில் மட்டும் நம்ம அச்சீவ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறது ஒன்றும் சாதனை கிடையாது. ஒரே விஷயத்தை பற்றி திரும்ப திரும்ப யோசித்து யோசித்து உங்கள் ஆங்ஸைட்டியை ஏற்றிக்காதீங்க. அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஆக வேண்டிய அவசியம்லாம் ஒன்றுமே கிடையாது. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, நீட்டு மட்டும்தான் உலகமா?
மற்றும் ஓட்டுக்கு காசு கொடுத்தா வாங்காதீங்கன்னு சொன்னேன். ஆனால்
நான் வந்து ஒரு 2 இயர்ஸ் பேக் இதே ஸ்டூடெண்ட்ஸ் ஃபங்க்ஷனில் நான் சொல்லியிருந்தேன், இந்த காசு கொடுத்து ஓட்டு வாங்கி ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க இல்லையா, அவங்கள அந்த கல்ச்சரே வந்து யாரும் என்கரேஜ் பண்ணாதீங்க, யாரும் காசு வாங்காதீங்க, உங்கள் பேரண்ட்ஸ்கிட்டையும் எடுத்து சொல்லுங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. ஆனால் நீங்கள் வேணால் பாருங்கள், அடுத்த வருஷம் என்ன நடக்க போகுதுன்னு. வண்டி வண்டியாக கொண்டாந்து கொட்ட போகிறாங்க. அது அத்தனையும் உங்ககிட்ட இருந்து கொள்ளையடிச்ச பணம் தான். என்ன பண்ண போறீங்க? என்ன பண்ணணும்னு உங்களுக்கு கரெக்டாக தெரியும்.
இப்போ பாருங்க, நெக்ஸ்ட் இயர் வர எலெக்ஷனுக்கும் வண்டி வண்டியாக பணத்தை கொண்டு வந்து கொட்டுவாங்கங்க. அதெல்லாம் யார் பண்ணும்? உங்ககிட்ட இருந்து கொள்ளடிச்ச பணம் தாங்க.
நம்ம அண்ணனை அந்த இடத்துக்கு கொண்டு வந்தால் மட்டுமே தான் அந்த மது மாறும், மாறாது. இன்னைக்கு குடிகார புருஷனால என் புள்ள படிப்பு வீணா போகுதுன்னு சொல்லிட்டு நான் தனி பொண்ணா நின்று என் பிள்ளைய இன்னைக்கு சாதிக்க வைக்கிறேன். இன்னைக்கு நானு.
இந்த கல்விக்கு இவ்வளோ பெரிய தொண்டு செய்யறதால இன்றையிலிருந்து இளைய தளபதி, அதோட சேர்த்து இளைய காமராஜர்னு அழைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you so much.